Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி Kantara chapter 1 தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க இந்த படத்தை பற்றிய ரிவ்யூ பார்ப்போம். விவர மாலில் OMR ரோடுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லா கீழே மாலை சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு இங்கே புக் பண்ணியிருந்தோம். ரிவ்யூலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தாங்க இந்த படத்துக்கு. அதனாலேயே இது ரிலீஸ் ஆன உடனே நாங்கள் பார்க்க வந்துட்டோம். இந்த படம் ஃபஸ்ட்டு வந்தது பாருங்கள், அதுவும் பார்த்தாச்சு, அதுவும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ஒரு காஃபி குடிக்கலான்னு குடித்தோம். எப்பா 40 ரூபாய்க்கு இந்த காஃபியா நினச்ச உடனே எனக்கு தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. போன தலைவலியும் திருப்பி வந்துருச்சு. ஸோ இதுக்குள்ளே போனோன்னா எல்லா ஸ்நாக்ஸுமே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் விட்டுட்டு படத்தை பற்றி பேசுவோம். இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குலதெய்வ வழிபாடு இதை வந்து சிறப்பிக்கக்கூடியது இதுதான் கமெண்ட்ஸில் நிறைய வந்திருந்தது நான் பார்த்த ஒரு ரிவ்யூவில். ஸோ அதுக்காக தான் முக்கியமாக வந்திருந்தது. அடுத்தபடி எல்லா பூர்வக்குடிகள் இருக்கிற இடத்த ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் அதை எடுக்கிறது தான் இந்த கதையோட மைய கருத்து. அமெரிக்க பூர்வக்குடிகளான ரெட் இண்டியன்ஸை துரத்திட்டு எல்லாம் ஆக்கிரமித்த கதை தான் உலகம் முழுக்குமே எல்லா இடத்துலையும் நடைபெறுது. அதை தான் இந்த கதையும் மையப்படுத்தியிருந்தது. நாங்கள் இந்த படம் ரொம்பவே லென்த்தாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் லென்த்தை கம்மி பண்ணியிருந்திருக்கலாம். மற்றபடி படம் சொல்லும்போது நல்லா தான் இருந்தது, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாதி சூர்யா நடித்த கங்குவா மாதிரி இருந்தது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நமக்கு பாகுபலி மாதிரி இருக்குது. ஸோ இது ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருந்தது. இதில் ஒரு 10 நிமிஷத்தில் அந்த இளவரசியை வதம் செய்கிற மாதிரி ஒரு சீன் வருது. அந்த சீனில் யாராலையுமே நம்ம பார்த்திங்கன்னா நம்மளோட ஆத்மாவை கட்டுப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சுவாமி வர்ற அளவுக்கு ரொம்ப வைப்ரேஷன் அதிகமாகவே இருந்தது. அந்த இடத்துல நான் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமே பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். சாமி வரக்கூடிய தன்மை இருக்கவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சாமி வரும். அவ்வளோ உக்கிரமாக இருந்தது. அந்த ஒரு இளவரசியை வதம் செய்யக்கூடிய அந்த மியூசிக் பார்த்திங்கன்னா அவ்வளோ பயமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக அந்த ஒரு 10 நிமிஷத்துக்காக இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். கதையோட முதல் பகுதியில் எடிட்டர் தன்னோட வேலையை செய்ய மறந்துட்டாருன்னே சொல்லலாம். ரொம்பவே லென்த்தாக போகுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சூடு பிடிச்சது. அதுவும் பார்த்தீங்கன்னா படம் முடிஞ்சிருச்சு நினச்சி நம்ம வந்திருப்போம், ஏதோ ஒரு கும்பாபிஷேகம் நடக்குதுன்னுட்டு. இல்லை, திருப்பியும் ஆரம்பிக்குதுன்னாங்க. ஸோ இதை மாதிரி கொஞ்சம் ஜவ்வாக இழுக்கிற மாதிரி இருந்தது. மற்றபடி கதை வந்து பார்க்கலாமான்னா பார்க்கலாம், பார்க்க முடியுமானா கொஞ்சம் பொறுமையும் வேணும்னே சொல்லலாம். ஆனால் நாங்கள் இந்த படத்தை பார்த்ததுக்கு ரொம்பவே இந்த மியூசிக் ஆகட்டும், அடுத்தது அந்த செட்டு போட்டதாகட்டும் ரொம்பவே பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. கண்டிப்பாக குழந்தைகள் பார்க்குறதுக்கு இது ஒரு நல்ல படம்னே சொல்லலாம். இதை பார்த்துட்டு வெளியில் வந்தால் மேகம் பார்த்திங்கன்னா கரு கருன்னு இருக்குது. நல்லா மழை வரத்துக்குள்ளே வீட்டுக்கு போகணுன்ட்டு நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். ரொம்பவே அருமையாக இருந்த இந்த படம் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Kantara 1 பார்த்ததுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறையவே வித்தியாசம் இருக்குது. அது பட்ஜெட் ரொம்ப கம்மி, ஆனால் இதுக்கான பட்ஜெட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தி. எல்லா இடத்துலையும் செட்டு போட்டிருந்த அந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ எல்லாருமே அங்கங்கே நின்று செல்ஃபி எடுத்துகிட்டு கிளம்புனாங்க. ஏன்னா நம்ம தேட்டர்லேருந்து வெளில வந்த உடனே அந்த கரு மேகங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் அங்கேருந்து டிசிஎஸ் பார்க்குறது ரொம்பவே அழகாக இருந்தது. நாங்களும் கொஞ்சம் நேரம் அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்திருந்த காந்தாரா கொஞ்சம் புரிஞ்சுது, இது கொஞ்சம் இடியாப்ப சிக்கல் மாதிரி தான் இருந்தது. இவங்கள அவங்க பழி வாங்குறாங்க, அவங்கள அவங்கள பழி வாங்குறாங்க, காட்டுக்குள்ளேயே ஒரு குரூப் வந்து பழி வாங்குது அப்படின்ட்டு கொஞ்சம் இடியாப்ப சிக்கலாகவே தான் இருந்தது இந்த கதை. இந்த கதை புரியறதுக்கு நமக்கு இன்னும் ஒரு 2-3 தடவை பார்த்தா தான் கண்டிப்பாக புரியும். என்னமோ ஒன்று பிடிச்சிருக்கு, ஆனால் என்னமோ ஒன்று ஜவ்வாக இழுக்குது, அதுதான் என்னன்னு தெரியல. ஆன்மீகத்தை மையப்படுத்தி எடுத்ததால் கண்டிப்பாக எல்லா பக்திமான்களும் வந்து பார்ப்பாங்க. நல்ல ஒரு சிவனடியார்கள் பார்க்குறதுக்கான ஒரு நல்ல படம்னே சொல்லலாம். அடுத்தபடி இயற்கையை மதிக்கணும், அதையும் பார்த்திங்கன்னா மையப்படுத்தி இருந்தாங்க. அவங்க அவங்களோட இடம் அவங்க அவங்களுக்கு சொந்தமானது. இதுதான் இந்த கதையோட மையக்கரு. நிறைய பூர்வ குடிகளோட ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்க கைப்பற்றக்கூடிய எல்லா இடங்களிலும் நடைபெறக்கூடியதாக இந்த கதை மையப்படுத்தி இருந்தது. ஸோ நாங்கள் பார்த்துட்டு கீழே இருக்க மாலில் இருக்க எல்லா பிளேஸையும் பார்த்துட்டு அங்கே நின்று கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய். என்ன திரும்பி வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? படம் போன விதத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 காந்தாரா வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. 10வது எடுக்கட்டும், 15வது எடுக்கட்டும், என்ன எடிட் பண்ணி கொஞ்சம் ஜவ்வாக இழுக்காமல் கொஞ்சம் ஸ்வீட்டாக எடுத்தால், ஷார்ட்டாக எடுத்தால் நல்லாயிருக்கும். உட்கார முடியல, வேறு ஒன்றும் இல்லை. எல்லா கலைஞர்களும் அவங்களோட உழைப்பை போட்டிருக்காங்க. இருந்தாலும் ரொம்ப லென்த்தாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும்.